என்ன ரோக்கு, நேற்று இடம் ஞாபகம் இருக்கோ?
நேற்று தம்பி வந்தார், நான் இல்லை.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன?
தம்பி வந்தா நீ இல்லையா? போ. Welcome to Vinoth vlog. Techie another fun. நேற்று நைட்டு செம ஃபன்னான சம்பவங்கள் நடந்தது. ஸோ மேபி வீடியோ லைட்டாக வரும், ஹெவியாக வராது. ஹெவியாக வந்தால்
கத்தம்.
ரோக்கு அசிங்கப்படுவார். லாங் ட்ரிப் ஒன்று போகிறோம். இன்றைக்கு நீங்கள் ரவியனா பார்க்கலாம், மற்ற எல்லாரையும் பார்க்கலாம். கடநாள் கழிச்சு என்றால் பெரிய பெரிய லாங் வீடியோஸ் எல்லாம் வர்றதில்லை. அவங்க என்ன கொஞ்சம் பிஸியானாக்கள்.
இங்க நான் ஒரே busy.
Let's go and have fun மக்களே. பின்னாடி சிட்டி வந்து அவர் ஆளோட ஃபோன் காய்ச்சி கொண்டிருக்கிறார்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
இப்போ வந்து ரவி அண்ணா வீட்டை போயிட்டு ரவி அண்ணா அண்ட் வினித் அண்ணா எல்லாம் அவங்க நிற்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து அப்படியே கிளம்ப பின்னுக்கு ரோக்கு.
A few minutes later.
கடந்த வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சாபம் அப்படி அந்த ரொக்குட அந்த என்ன சொல்லல ராசி பலன் வேலை செய்கிற மாதிரி இந்த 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 முறை நல்லா வேலை செஞ்சுட்டு ட்ரிப் கேன்சல் because of லோஜர். என்ன நடந்தேன்டா, ரவீனோட காரை பெல்ட் அறந்துட்டு இனிமேல் டிப்பனாஷ் வந்து காரை எடுத்துகிட்டு போய். ஸோ எனக்கு தெரிஞ்சு டுடே பிளான் கேன்சல். வெற்றிகரமாக வலிக்கலாம்னு நினச்சோம். புது கேமராலாம் வாங்கியிருந்தான், வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். மொத்தமாக முடிச்சு விட்டாங்க.
சோலி முடிச்சு.
சபமடா நீ ஒன்று சபம். போத்துக்கள்லேருந்து கிளம்பி வந்திருக்கு. இதை கூட்டிகிட்டு போனான்னா நான் கிளம்பினது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சரி பசிக்குது, எங்கேயா போய் பக்கத்தில் சாப்பிடுவோம். Okay.
A few moments later.
Hello, எப்படி இருக்கீங்க? இதுதான் ரொக்கு சுயிஸ் குட்டி, உங்களுக்கு தெரியுமா?
மோளை சுற்றி பார்த்தாச்சு. உடுப்புகள் வாங்கலான்னு போனாங்களா, ஆனால் இங்கே எல்லாம் அங்கே பயங்க ஃப்ரீ மார்க் வந்து எப்பயுமே உடுப்புகள் வந்து நல்லா இருக்கும், கொஞ்சம் சீப்பாகவும் நல்ல உடுப்புகள் இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனை, அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, ஆட்கள் க்ரௌடாக இருக்கும் பயங்கரமாக. ஸோ அங்கே ஒன்றும் வாங்கலை நாங்கள். அப்போ என்ன க்ரௌடு கூட இப்போ பிளான் சேஞ்ச் ஆக போகுது. ஸோ அதனால் ஒன்றும் வாங்கலை, இறங்கிட்டோம். இப்போ பசி, ஸோ அதனால் முதல்ல சாப்பாடு வாங்கிட்டு அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
யா, எனக்கு தோன்.
செம்ம பசி, நடந்து இயலாது. கடைசியாக எல்லோரும் சாண்ட்விச் வாங்கியிருக்கோம். We bought tuna mean sandwich வாங்கியிருக்கோம். ஸோ அதான் சாப்பிட போகிறோம். Okay, we going to eat. என்ன ஓகே, என்ன கதை? Oh my God. Hello Om. இல்லை நாங்கள் இந்த ரோட்டில் நிற்கிறோம் பாரு. இல்லை ரோட்டில் நோ, அந்த நாங்கள் வெளிநாட்டு அதெல்லாம் நிற்கிறோம். சரி சரி, நாங்கள் அப்படி நீங்கள் வரும்போது அடிக்கணும், அப்படி இறங்குறோம். ஓகே சரி சரி, okay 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 okay. They arrive, they arrive. Let's go, let's go, let's go, let's go. Yes, they arrive, they arrive, they arrive. Yes, they arrive. They arrive in the car. Hold it, hold it, hold it. Okay.
A few inches later.
சொல்லுங்க. ஹலோ ரவீனா சொல்லுங்க. A1 A3 தானே இல்லையா? நோ.
ஓ அதான் நான் இங்காலி பக்கம் நீங்க அந்த நாங்க டிபனஸ் இதுல நின்றோம்.
ஓ
நீங்க இங்கால எடுத்தீங்க, அந்த பக்கம் எடுக்கிறேன்னா.
சரி, ஓகே ஓகே சரி. நான் அதுலேருந்து ஏற போகிறேன் நான். ஓகே, உள்ளே வரணும். ஓகே மக்களை, இப்போ என்ன சம்பவம்டா, இவங்களை நாங்கள் போய் சொல்லிட்டோம், அங்கேயே நிற்கிறோம்ண்டு. சரியா? நாங்கள் ஆனால் போய் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, போய் சாப்பிட்டு நல்லா சுற்றி பார்த்து இடமெல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது இதெல்லாம். இது தெரியாத மாதிரியே காட்டி கொடுக்குறான் பிளான். எப்போ நாங்கள் வீடியோ போடுறோமோ அன்றைக்கு தான் அவங்களுக்கு விஷயம் தெரியணும். ஓகே, அது வரைக்கும் இது நாங்கள் சொல்ல போகிறதில்ல. இன்றைக்கு நாங்கள் சொல்ல போகிறோம், நாங்கள் கேட்டால் சொல்ல போகிறோம். அதில் வெயிட் பண்ணி கொண்டு வந்தாங்கண்டு எனக்கு தெரிஞ்சு வீடியோ வந்து நடிப்பாங்க. But it's okay, no problem. ரொக்க சாட்டி விடுவேன். ரொக்க தான் பசிக்குது போக போகிறேன்னு சொன்ன ரொக்க மாட்டி விட வேண்டியது. ஓகே, நார்மல். சீக்கிரமாக இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ டிக்கெட்டுக்கு பே பண்ணணும். எனக்கு தெரியல ஏன் குளிப்போம்னு தெரியல. குளிப்பம் பாடி குளிரில் பயத்தில் இருக்கு. அந்த பக்கத்தில் வச்சுக்கோ, நீ அந்த பக்கத்தில் ரெக்கார்ட் பண்ணலாம், நான் இந்த பக்கத்தில் ரெக்கார்ட் பண்ணலாம். அதுக்கு தான் ரெண்டு கேமரா. மோஷு கேட்.
Combien? Ok. Merci.
அவ கண்ண பார்த்தா
பாப்பீங்கடா பாப்பீங்க, இருங்க வரேன் உங்களுக்கு.
5 ரூபா.
Merci, merci madame, au revoir, bonne journée.
எத்தனை பேருக்கு 5 ரூபா?
5 ரூபா, அது 12.
அவ கண்ண பார்த்தா, அவ மொழிய பார்த்தா.
பொம்பளை பிள்ளையில பார்த்தா காணும், என்ன வாயை திறந்துருவீங்களா? பண்ணி வெற்றிகரமாக உள்ள வந்தாச்சு மக்களே. இதில் ஒரு ஆளுக்கு ticket 8 euro, 8 euro for one person ticket entrance.
80?
8 8 8, not 18, 8.
வந்து நம்ம சைட்டில் வைக்கலாம்.
அதுதானே அப்போ அன்னைக்கு
அன்னைக்கு சைட்டிங்.
சைட்டிங் தான், சைட்டிங் பைட்டிங்னு இங்கிலீஷ் ஒரு அடி பேசாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம்னா கதை கஷ்டப்படாதேண்டு. Sighting beat.
அன்னைக்கு சைட்டில் வை விளங்கிட்டேன்.
Ah yes, you to say like that. தமிழ்ல கதை, try to talk Tamil. Sighting biting.
What is sighting?
Yeah, we don't know what is mean.
No? Ah.
Yes.
Sighting
He want like put, you have to put that on the side.
Oh.
That's he talk.
That side, bro.
அடே ரோக்கு, அதுவும் ரெக்கார்ட் ஆயிட்டு உன்னோட சைட்டிங்.
கையை நோக்குதே.
சரி நிப்பாட்டலாம். வந்த அப்புறம் வேண்டாம் எடுத்துட்டு இருக்கு.
அல்ல பாண்டு காசிமேடு ஊற வச்சு மீன் வறுக்கு சவுண்டு காலமாடு கால தேய்ச்சி சீரும் நல்ல கிரவுண்டு ராயபுரம் ராத்திரி ஆத்த வந்த பேண்டு ராட்டு நம்ம ரவுண்டு போகும் நம்ம புள்ள பீச்சு காத்து ஜவ்வாது இங்க பண்ணு தான் கண்ணுக்கு
ரவி, நான் கதைப்பேனா திருப்பி அனுப்பிச்சிருவாங்க எல்லாரும்.
என்ன அனுப்புனாங்க?
ஓகேனா சொல்லு. நாயே
டேய் சத்தம் போட.
நீ சொல்லு.
வாலியா சீசன் டிசிப்ளின் இல்லாத அன்எஜுகேட்டட் ஃபாலோஸ்.
செல்விலே கோமாசம் இவன் இதை நாளைக்கு வீடியோல வருவான் டீசெண்டா நில்லு.
இப்பயே போடுவேன் நான்.
My friend, how are you?
Record ஆயிருச்சு. இங்கே
என்ன வச்சு நீங்க எடா திரும்பினாலும் தெரியுது.
மா கித்தாப்பு நாங்க ஆட்டம் இப்ப
மடல.
நிப்பாட்டுங்கடா.
பார்க்கலையே சிட்டப்பு 730 என்ன விட்டு போவாது செம பொண்ணுக்கும் நமக்கும் ஆவாது வெரி சேடு இந்த கட்ட வேவாது என்ன விடுடா விடுடா விடுடா.
வெள்ளக்காரி இல்லையா கொண்டு செய்கிறேன்.
யாரு மேல கண்ணம்மா இங்க எவரை கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவரை கட்டிக்க சம்மதமா?
அந்த பொக்கு எனக்கு தெரிஞ்சு தண்ணிக்குள்ள விட போறேன்னு நினைக்கிறேன்.
படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் எல்லாம், எங்களை போலீஸ். படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் எல்லாம், நம்மள போலீஸ் எல்லாம். மாம்பழ விக்கிற கண்ணம்மோ மனசுக்குள்ள என்னமோ, யாரு மேல கண்ணம்மோ இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
எங்க மண்டெல்லாம் பாட்டு போடுறாடி. எங்க மண்டெல்லாம் பாட்டு போடுறான். எங்க
போடா டேய் டேய். எங்க மண்டெல்லாம் ஓடுதே, எங்க மண்டெல்லாம், எங்க மண்டெல்லாம், எங்க மண்டெல்லாம் ஓடுதே.
முடிச்சு விட்டாங்க போல இருக்கு.
அவர் கண்ணாடியோட முடிஞ்சு.
அடிக்கிறேன்.
அடி அடி அடி, இழுத்து இழுத்து அடி. ஓடி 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 ஓடி, அடி அடி அடி. வாங்கடா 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 வாங்கடா.
ஹலோ மக்களே, மக்களே, நாங்கள் இப்ப வந்திருக்கிற இடம் அஸ்மியா.
இத இப்படி எடுத்து தண்ணியை அப்படி விட்டு
எனக்கு எடுக்கிறதுல
என்ன அடிச்சுட்டு
டேய் எல்லாம் தலைகள் ஆக்கிட்டான்டா அவன் குரங்கு பயல். டேய் உம்மால எங்கடா நிக்குது? இங்க நிக்கிறோம். வாங்க காய்ஸ், நாங்க இப்ப நடுக்கடலுக்கு போய் எங்க விழுந்து முடிச்ச கண்ணாடி எடுக்க போறோம்.
இறங்கி தள்ள முடியுமா?
அம்மாடியோட விடுறா. எங்க விழுந்த கண்ணாடிய, விழுந்த கண்ணாடியை நாங்க இப்ப எடுக்க போறோம்.
சரி மக்களே, வெற்றிகரமாக டாட்டா. தண்ணிக்குள்ள குளிருவாங்க. செம ஃபன் மக்களே, நல்லா என்ஜாய் பண்ணாங்க ஜாலியாக. ஸோ எல்லாம் குளிச்சு முடிஞ்சாச்சு. ஸோ இது எங்கே சொல்ல, எங்கள் வீட்டே ஒரு 45 நிமிஷம் சொன்னாலும் ஒரு பீச் ஒன்று தான். கொஞ்சம் என்ன சொல்ல, இப்போ பீச்சுகள் இப்போ சம்மர் வரதுனால எல்லா பீச்சும் வந்து பயங்கர பிஸியாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் பிஸி இல்லாத பீச். ஸோ அது டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன், வீடியோவில் அட்ரஸ் வந்து போடுறேன், வந்து செக் பண்ணி பாருங்க. ஓகே, இது கொஞ்சம் என்ன சொல், க்ரௌடு குறைவாக இருக்கும், கொஞ்சம் க்ளீனாகவும் நீட்டாகவும் இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், கொஞ்சம் க்ளீனாக நீட்டாகவும் இருந்தது. ஸோ நல்ல பீச் ஒன்று பின்னுக்கு இருக்குது. ஸோ சீரியஸாக பிடிச்சிருந்தது, நல்ல பீச் ஒன்று, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு விட நான் உங்கள் வினோத். நன்றி, வணக்கம். அதியோசிட்டோ.